என் தங்க பிள்ளையே, நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த இந்த ஐந்து பேரின் வருகையானது உன்னுடைய வீட்டில் நடக்கப் போகின்றது. இந்த varahi நான் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கானது என்பதனை உணர்கின்ற என் பிள்ளை, நாளைய தினம் ஏன் நடக்கப் போகிறது, யார் இந்த ஐந்து பேர் என்பதனை உனக்கு சொல்லிவிடத்தானே உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். பல நாட்களாக என் பிள்ளை இவர்களைத்தான் நீ தேடிக்கொண்டிருக்கின்றாய். இவர்களின் வருகை உன் வீட்டில் இருந்தால் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் விலகி உனக்கு நல்லது நடக்கும் என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது எல்லாமுமே நீ சரியாக புரிந்து கொள்ளும்படியான பல நன்மைகளை நான் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் என் பிள்ளை நீ எதற்குமே மனம் கலங்கிவிடக்கூடாது. எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை நினைத்தும் என் பிள்ளை நீ வேதனைப்படக்கூடாது. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கான ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் தருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளும்படி உன் தாயானவளினுடைய அன்பு உன்னை வழிநடத்துகிறது எனும் பொழுது நீ எதிலுமே உன் மீது கொண்ட அன்பை ஒரு காலமும் விட்டு விடாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற நம்பிக்கையை எல்லாம் எந்த இடத்திலுமே என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. இத்தனை காலம் என் பிள்ளை எல்லா விஷயங்களையும் கடந்து நீ என்னவெல்லாம் வேண்டும் என்று யோசிக்கிறாயோ அதையெல்லாம் உனக்கு நான் முன்னால் நின்று கொஞ்சம் கொஞ்சமாக தந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் என் பிள்ளை எதற்குமே நீ மனம் கலங்கிவிடக்கூடாது. உன்னை சுற்றிலும் நான் நிற்கக்கூடிய இந்த தருணத்தை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய ஆச்சரியங்களை நீ நம்பிக்கையோடு உணர்ந்திடத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவானது ஏதுவானது என்பது எல்லாம் ஒருபுறம், இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உறுதியாக கொடுக்கும் என்பது ஒருபுறம். நீ எதற்காகவும் மனம் வருந்தக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையை, இந்த தாயின் அன்பு அரவணைப்பும் எப்பொழுதுமே உன்னை சுற்றி சுற்றி தான் இருந்து கொண்டிருக்கும் என்பதனை மறந்து விடாதே. அம்மாவினுடைய அன்பு எப்பொழுதுமே உனக்கு முழுமையாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது எந்த இடத்திலும் உன்னை கைவிட நான் அனுமதிக்க மாட்டேன். நான் இருக்கும் பொழுது எந்த சந்தர்ப்பத்திலும் உன்னை நான் கைவிட்டு விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். அப்படி இருக்கும் பொழுது நாளைய விடியல் இப்படி ஒரு ஆச்சரியத்தை உனக்கு கொடுப்பதும், இவர்களை விட்டுவிட்டால், இவர்களை யாரென்று தெரியாமல் நீ சென்று விட்டால் இதனால் ஏற்படக்கூடிய நஷ்டம் இழப்பு முழுமையும் உனக்குத்தான் எனும் பொழுதும் நான் சொல்வதை நீ சற்று கவனமாகத்தானே கேட்க வேண்டும். என்னவெல்லாமோ நடந்திட்ட இந்த விஷயங்கள் இனி உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனையும் நீ சரியாக உணர வேண்டும். இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் எதை நடத்தப் போகிறது என்பதனையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன என்ன விஷயங்கள் எல்லாமோ இந்த வாழ்க்கையில் நடந்து உனக்கு தேவையற்ற சிந்தனைகளிலிருந்து உன்னை நிலைநிறுத்தியிட்ட பிறகு என் பிள்ளை இதையெல்லாம் கடந்து நீ வாழத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பு உனக்கு எல்லா நிலையிலும் மகிழ்ச்சியை கொடுக்க வரும் பொழுது என் பிள்ளை இதையெல்லாம் நீ எந்த நேரத்திலும் விட்டு விடாதே. உன்னை ஆட்டி படைக்கும் பல விஷயங்கள் உனக்கான தருணங்களை என்னவென்று உனக்கு ஒப்படைக்க வேண்டுமல்லவா? உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் எப்பொழுதுமே இந்த நேரங்களில் உனக்கான மகிழ்ச்சியை மனநிறைவோடு கொடுக்க வேண்டுமல்லவா? எண்ணி இருந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கிறது என்பதனை சற்று நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையிலும் இருந்து உன்னால் நிச்சயமாக நீ விரும்பியதை மீட்டெடுக்க முடியும். அத்தனையிலும் இருந்தும் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்படுவதை உன்னால் நிச்சயமாக கடந்து வந்துவிட முடியும். என்னவெல்லாம் நமக்கு எதையெல்லாம் தருகிறது என்று சொல்லி பதறிக்கொண்டிருக்காமல் உனக்கான நேரங்களை நீ எப்பொழுதுமே உறுதிப்படுத்தி கொண்டே இருந்தால் இவை எல்லாமுமே உனக்கான மகிழ்ச்சியை மன நிம்மதியோடு கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மன நிம்மதியோடு உனக்கு எல்லாவற்றையும் தந்து உனக்கான ஆச்சரியங்களை கொடுக்க உதவும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை முறை நாம் இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் இழந்தோம், எதையெல்லாம் விட்டுவிட்டு வேதனைப்பட்டோம் என்று எல்லாம் யோசித்து நீ வருந்தாமல் உனக்காக நான் தரக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் அதிலிருந்து உனக்கு மனத்தெளிவு கிடைப்பதை நீ எப்பொழுதுமே தெரிந்து கொள்வாய். ஒவ்வொரு பொழுதையும் என் பிள்ளை நல்லபடியாக நீ எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் இந்த நாட்களை உனக்கானதாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் உன் தாயானவள் முன்னெடுத்து உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் எதையுமே என் பிள்ளை நீ இழந்து விடக்கூடாது. எந்த நிலையிலும் உனக்கு கிடைத்த ஒரு புதிய வாய்ப்பை நீ தொலைக்க கூடாது. ஒவ்வொரு விடியலும் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கின்ற ஒரு புதிய வாய்ப்புகள் தானே. அந்த வாய்ப்பை இழந்து விட்டோமானால் அதன் பிறகு மீண்டும் இந்த வாய்ப்புகள் நமக்கு கிடைக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதனால் இந்த நேரங்களை எல்லாம் நீ உணர்ந்து சரியாக உனக்கு நான் கொடுக்கும் விஷயங்களை புரிந்து நல்லபடியாக நீ வாழத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த நேரம் இந்த varahi நான் உன்னோடு நிற்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளை அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். அத்தனையையும் நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா, நான் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு சொல்லித்தரும் எல்லாவற்றிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய சரியான விஷயங்களை மனநிறைவோடு நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த தாயின் அன்பினாலும் அரவணைப்பினாலும் உனக்கு கிடைக்கும் ஆச்சரியங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதுமே சந்தோஷப்படுத்தும் என்பதனை மறக்காதே. நான் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டங்களில் அடுத்தடுத்த விஷயங்கள் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடப்பது எல்லாமும் நல்லதற்கே என்பதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உனக்கான விஷயங்களை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். என் குழந்தையே, இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை மாற்றிக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை யார் என்று நீ புரிய தொடங்கி இருக்கிறாய் அல்லவா? அது போதும், இது ஒன்றே போதும். நீ உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இந்த சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்களிடத்தில் இருந்து காப்பாற்றிக் கொள்வாய். உன்னை இந்த தேவையற்ற மனிதர்களின் சிந்தனைகளிலிருந்து நிச்சயமாக நீ மீட்டு கொண்டு வந்து விடுவாய். இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே எதற்கானது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யார் எதை செய்கிறார்கள் என்பதனை உணர்கின்ற பக்குவம் உனக்கு வந்துவிட்டாலே உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் உன்னால் கவனமாக புரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி வரும் எல்லா நன்மைகளிலிருந்தும் இந்த வாழ்க்கையை உன்னால் நிச்சயமாக கடந்து வர முடியும் என்பதனை மறந்து விடாதே. என்றோ ஒரு நாள் நாம் இந்த வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் யோசித்து நாம் இன்னமும் வருந்திக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நம்மை சுற்றி வருகின்ற பிரச்சனைகளும் நம்மை சூழ்ந்து வருகின்ற சோதனைகளும் என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ கவனித்து அதற்கு ஏற்றது போல நீ பெருவாழ்வு வாழத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. அதற்கு ஏற்றது போல பெருமகிழ்ச்சியான விஷயங்களை உணரத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த varahi உன்னோடு நின்று உனக்கு சொல்லக்கூடிய எல்லா காரியங்களும் உனக்கு வேண்டியபடி மிகச் சரியான விஷயங்களை எடுத்துச் சொல்லும் அல்லவா? நீ விரும்பியபடி சரியான புரிதல்களை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் அல்லவா? அது போதும், அது ஒன்று போதும். என் பிள்ளை, நீ நினைத்ததை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகச் சரியான வெற்றியை நம்பிக்கையோடு கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. காலங்கள் பல விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்லும். இந்த வாழ்க்கை உனக்கு பல உண்மைகளை நடத்தி தரும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று ஒவ்வொன்றையும் உனக்கு இந்த நாட்கள் சரியாக புரிய வைக்கும். அதுபோல நாளைய விடியல் என்பது ஐப்பசி மாதத்தினுடைய கடைசி நாளான விடியல் அல்லவா? ஐப்பசி மாதத்தினுடைய கடைசி நாள் முப்பதாம் தேதி.
நாளைய விடியலில் உன் வீட்டிற்குள் வரக்கூடிய ஐந்து பேரின் வருகை உனக்கு தெரிந்துவிட்டது என்றால் எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை அவர்களை நீ வரவேற்காமல் இருக்க மாட்டாய். எந்த சூழ்நிலையிலும் அவர்களை நீ நிச்சயமாக எதிர்பார்க்காமல் நிற்க மாட்டாய். உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தொடரும் எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கையை நல்ல மனநிலையோடு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நடக்கும் அத்தனையும் நல்லதற்குத்தான் என்பதனை நீ உணர வேண்டும். உன்னை தேடும் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா ஆச்சரியங்களையும் கொடுக்கும் என்பதனை நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது எல்லாம் ஒருபுறம், நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் தெரிந்து புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நாம் விரும்பிய சந்தோஷத்தை நாம் உணர்ந்திடுவதும் ஒருபுறம் அல்லவா? இனி எந்த நேரமும் எந்த நிலையிலும் எதற்காகவும் நீ வருத்தம் கொண்டு நிற்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. அதனால் உன்னை சுற்றி வரக்கூடிய இந்த ஐந்து பேரையும் நீ நிச்சயமாக வரவேற்க தயாராகி விட்டாயானால் மீதமிருக்கின்ற பிரச்சனைகளும் ஒன்றுமில்லாமல் காணாமல் போகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அப்படி என்ன செய்ய வேண்டும், நாம் எதை செய்ய வேண்டும் என்று யோசிக்கிறாயா? யார் வரப்போகிறார்கள் என்று பல குழப்பங்கள் உனக்குள் வந்து விட்டதா? என் பிள்ளையே, அது வேறு யாரும் கிடையாது. என் குழந்தையே, நாளை ஐப்பசி மாதத்தினுடைய கடைசி நாள் அல்லவா? நாளைய தினம் உன் வீட்டிற்கு வரக்கூடிய தெய்வங்கள் யாரெல்லாம் தெரியுமா? என் குழந்தையே, முதலாவது உன்னுடைய வீட்டை தேடி வரக்கூடிய தெய்வமானது அந்த கந்தன் முருகப்பெருமான், இரண்டாவது விநாயக பெருமான், மூன்றாவது கருப்பண்ண சாமி, நான்காவது லக்ஷ்மி தாயானவள், ஐந்தாவது உன் இல்லத்தை தேடி வரக்கூடியது உன் தாயானவள் இந்த varahi. இத்தனை பேரும் நாளை ஒரு சேர உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்று முடிவெடுத்து உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்க நினைத்திருக்கிறோம். இது ஆச்சரியமாகவே இருக்கலாம். ஆனால் என் பிள்ளை, நீ தெரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடாது. நீ தெரிந்து கொண்டால் மட்டும்தான் உனக்கு நாளைய விடியலில் உன் வீட்டில் இந்த தெய்வங்கள் எல்லாம் இருப்பதை புரிந்து கொள்ள முடியும். அவ்வளவு எளிதில் யாருக்கும் தெரிந்திராத ஒரு விஷயம் அல்லவா? உனக்கு தெரிகிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை இதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இதனை நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் இனி அஞ்சிட வேண்டிய அவசியமில்லை. உன்னோடு நான் இருக்கும் நேரம் எதற்காகவும் என் பிள்ளை கலங்கிட வேண்டிய தேவையும் இல்லை. உனக்கு நான் நடத்தி தருவது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தி கொண்டும் உனக்கான ஆச்சரியங்களை உனக்கு கொடுத்து கொண்டும் இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. varahi சொல்லச் சொல்ல உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களிலும் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும் என்பதனை நீ மறக்காதே. அத்தனை விஷயங்களிலும் மிகச்சரியான புரிதல் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் கவனித்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ உனக்குரிய மனத்தெளிவை பெற்றுக்கொண்டு நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் என் பிள்ளை நீ எதற்காகவும் வருத்தம் கொண்டு நிற்காதே. உன்னை தேடி நான் நடத்துவது இனி உனக்கான வாழ்க்கையின் ஆச்சரியங்களை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பது என்று ஒவ்வொன்றிலும் என் பிள்ளை நீ சரியாக எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த காலம், இந்த வாழ்க்கை, இந்த varahi என்னுடைய அருளால் உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்வது போல அத்தனை விஷயங்களும் உனக்கு சரிவர நடத்தி தருவதை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. அம்மாவின் அன்போடும் அருளோடும் உனக்கு நான் எல்லா சூழ்நிலைகளிலும் நல்லதை நடத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் என் பிள்ளை நீ யோசித்தது எல்லாமும் உனக்கு சரியான புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனையும் நீ ஒரு காலமும் மறக்காதே. எந்த இடத்தில் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ கவனத்தில் கொள். தாயானவள் என்னுடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள். இனி எந்த இடத்திலும் நாம் விரும்பியது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு ஆச்சரியங்களிலும் நீ பேரானந்தம் கொள்ள வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நமக்கான விஷயங்கள் நம்மை தேடி வரும் பொழுதும் சரி, நமக்கான மாற்றங்கள் நம்மை தொடரும் பொழுதும் சரி, அத்தனையிலும் நீ விரும்பியது உனக்கு தெளிவாகவே கிடைத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் சொன்னது போல நாளை இந்த தெய்வங்கள் எல்லாம் உன் வீட்டில் வந்து நிற்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இவர்களின் வருகை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பதையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நான் சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிகச் சரியான புரிதலை கொடுக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். இந்த varahi இன்றே உன்னுடைய பல கஷ்டங்களுக்கு முடிவினை கொடுக்க வந்திருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் உன்னுடைய பிரார்த்தனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறப் போகிறது என்று அர்த்தம். நாளை மாதத்தின் கடைசி நாள் தெய்வம் அத்தனையும் உன் இல்லத்தில் வந்து நிற்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இனிமேல் என்ன நடந்தாலும் சரி, ஒரு தொடக்கமும் ஒரு முடிவும் உனக்கு ஒரு நல்ல பதிலை கொடுக்கும் என்பதனை நீ மறக்க கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நிகழ்த்தும் என்பதனை நீ மறக்க கூடாது. எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிட்டு நீ வேதனைப்படவும் கூடாது. உன்னை தேடி வரும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மனநிலையை நீ மாற்றிக்கொண்டாயானால் அது எப்பொழுதும் உன்னை வாழ வைப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அது எப்பொழுதும் உனக்கு வாழ்க்கை கொடுப்பதையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
தெய்வம் உன் அருகில் நிற்கிறது. தெய்வம் எப்பொழுதும் உனக்கு நல்லதை செய்ய துடிக்கிறது. அப்படி என்றால் இனி எந்த இடத்திலுமே என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்க அவசியமில்லை. எந்த சூழ்நிலையை நினைத்தும் எந்த பிரச்சனைகளையும் எண்ணியும் என் பிள்ளை கலங்கிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த varahi அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.